சூழ்ச்சியை மட்டும் மூலதனமாக வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறவர் தான் சேர்த்து வைத்திருக்கிற கோடிக்கணக்கான பணத்தை மட்டுமே இன்றைக்கு நம்பி தன் சொந்த ஊரிலேயே, பிறந்த ஊரிலேயே, முருகேசன் அவர்கள் சொன்னது போல பஞ்சாயத்து வார்டு தேர்தலிலே கூட ஜெயிக்க முடியாத நிலையிலே இருந்தவர் சேலம் நாடாளுமன்றத்திலே நாம் தோற்போம் என்று கனவிலே கூட நினைக்கவில்லை என்று சொன்னார். இனிமேல் அதுதான் உனக்கு வழி. கனவுல அல்ல, நனவுல கூட இனிமேல் அதுதான். ஆகவேதான் பாட்டாளியை எந்த அளவுக்கு அவர் வரிந்து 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 அவர்களோடு சேர்க்க வேண்டும் என்று தவம் கிடக்கிறார். தவம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அந்த புள்ளி விவரத்தை உற்று நோக்கினோம் என்று சொன்னால் மொத்தமே இருபதாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, மீதி முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு எங்க போச்சு தெரியுமா? வாங்கப்பட்ட வாக்குகள் அந்த சூதின் விளைவால், சூழ்ச்சியின் விளைவால் மடைமாற்றப்பட்டு இன்றைக்கு நம்மை வீழ்த்தி இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. ஆகவேதான் அந்த மாமனிதர் இந்த பகுதியிலே இருந்து வருகிறவர் சூழ்ச்சியை மட்டும் மூலதனமாக வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறவர் தான் சேர்த்து வைத்திருக்கிற கோடிக்கணக்கான பணத்தை மட்டுமே இன்றைக்கு நம்பி தன் சொந்த ஊரிலேயே, பிறந்த ஊரிலேயே, முருகேசன் அவர்கள் சொன்னது போல பஞ்சாயத்து வார்டு தேர்தலிலே கூட ஜெயிக்க முடியாத நிலையிலே இருந்தவர் இந்த தேர்தலில் எவ்வளவெல்லாம் அங்கே கொட்டி கொட்டி வழிந்து வழிந்து அந்த பணத்தை நம்பி இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். நெடுங்குளத்திலே மட்டும், சொந்த ஊரிலே மட்டும் பயம். ஆகவேதான் அவர் அவர்களுடைய நிர்வாகிகள் கூட்டத்திலே கடந்த வாரத்திலே சொன்னார், சேலம் நாடாளுமன்றத்திலே நாம் தோற்போம் என்று கனவிலே கூட நினைக்கவில்லை என்று சொன்னார். இனிமேல் அதுதான் உனக்கு வழி. கனவுல அல்ல, நனவுல கூட இனிமேல் அதுதான். இனி வருங்காலங்களில் அதுதான். ஏனென்று சொன்னால் சூது வென்றதாக சரித்திரம் இல்லை. தர்மத்தின் வாழ்தனை சூது கவும் தர்மம் மீண்டும் வெல்லும். அதுதான் நியதி. ஆகவேதான் பாட்டாளியை எந்த அளவுக்கு அவர் வரிந்து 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 அவர்களோடு சேர்க்க வேண்டும் என்று தவம் கிடக்கிறார். தவம். அந்த புள்ளி விவரத்தை உற்று நோக்கினோம் என்று சொன்னால் மொத்தமே இருபதாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. மீதி முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு எங்க போச்சு தெரியுமா? வாங்கப்பட்ட வாக்குகள் அந்த சூதின் விளைவால், சூழ்ச்சியின் விளைவால் மடைமாற்றப்பட்டு இன்றைக்கு நம்மை வீழ்த்தி இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. ஆகவேதான் அந்த மாமனிதர் இந்த பகுதியிலே இருந்து வருகிறவர், சூழ்ச்சியை மட்டும் மூலதனமாக வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறவர், தான் சேர்த்து வைத்திருக்கிற கோடிக்கணக்கான பணத்தை மட்டுமே இன்றைக்கு நம்பி தன் சொந்த ஊரிலேயே, பிறந்த ஊரிலேயே, முருகேசன் அவர்கள் சொன்னது போல பஞ்சாயத்து வார்டு தேர்தலிலே கூட ஜெயிக்க முடியாத நிலையிலே இருந்தவர் இந்த தேர்தலில் எவ்வளவெல்லாம் அங்கே கொட்டி கொட்டி வழிந்து வழிந்து அந்த பணத்தை நம்பி இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். நெடுங்குளத்திலே மட்டும், சொந்த ஊரிலே மட்டும் பயம். ஆகவேதான் அவர் அவர்களுடைய நிர்வாகிகள் கூட்டத்திலே கடந்த வாரத்திலே சொன்னார், சேலம் நாடாளுமன்றத்திலே நாம் தோற்போம் என்று கனவிலே கூட நினைக்கவில்லை என்று சொன்னார். இனிமேல் அதுதான் உனக்கு வழி. கனவுல அல்ல, நனவுல கூட இனிமேல் அதுதான். இனி வருங்காலங்களில் அதுதான். ஏனென்று சொன்னால் சூது வென்றதாக சரித்திரம் இல்லை. தர்மத்தின் வாழ்தனை சூது கவும் தர்மம் மீண்டும் வெல்லும். அதுதான் நியதி. ஆகவேதான் பாட்டாளியை எந்த அளவுக்கு அவர் வரிந்து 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 அவர்களோடு சேர்க்க வேண்டும் என்று தவம் கிடக்கிறார். தவம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.